Welcome students, இன்று நாங்கள் ஐரோப்பிய வரலாற்றுல வந்து சிறுகுறிப்பு பற்றிய வினாக்கள் பற்றி தான் பார்த்து கொண்டு வாரோம். அவ்வகையில வந்து சிறுகுறிப்பு பற்றி அதிகளவாக வார நபர்கள் வந்து யார் யார் என்று நான் சொல்ல போறேன். அவ்வகையில வந்து பிரான்சிய புரட்சி என்று எடுத்துக்கொண்டால் ரூசோ, மொண்டஸ்கியூ, போல்டேர் போன்ற எழுத்தாளர்கள் பற்றி சிறுகுறிப்புக்கு வாரது. அவ்வகையில வந்து என்ன இன்றைக்கு ரூசோ, மொண்டஸ்கியூ, போல்டேர் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில ரூசோவை பற்றி எடுத்துக்கொண்டால் ரூசோ இவர் வந்து பிரான்சிய புரட்சிக்கு வித்திட்ட நபர்ல ஒரு ஆள். இவர் வந்து என்ன எங்கு பிறக்கிறாருண்டா பிரான்ஸ்ல ஜெனீவா என்ற இடத்துல பிறக்கிறார். எங்க? ஜெனீவாவை சேர்ந்த கடிகார தொழிலாளியின் மகன் யார்? ரூசோ. ஜெனீவாவை சேர்ந்த கடிகார தொழிலாளியின் மகன்தான் யார்? இந்த ரூசோ. அவ்வகையில வந்து இந்த ரூசோ வந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர். ரூசோ யார்? சாதாரண குடும்பத்துல வந்து பிறந்த நபர். இவர் வந்து கல்வியில் சிறந்து விளங்கியவர். என்ன, ரூசோ வந்து பிரான்சிய புரட்சிக்கு வித்திட்ட நபராக காணப்படுகின்றார். இவர் வந்து ஜெனீவாவை சேர்ந்த கடிகார தொழிலாளியின் மகனாக காணப்படுகின்றார். அதோடு இவர் சாதாரண குடும்பத்துல பிறந்து கல்வித்துறையில வந்து சிறந்து விளங்கிய நபராக காணப்படுகின்றார் இந்த ரூசோ. அடுத்தது இவர் வந்து பிரான்சினுடைய ஆட்சிக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டவராக காணப்படுகின்றார். குறிப்பாக அரச நிறுவனங்கள், மதம் சார்ந்த நிறுவனங்கள், வெளியீட்டு நிறுவனங்கள் போன்ற வந்து என்ன அவர்கள் வந்து கொடுமையான ஆட்சி முறையை வந்து மேற்கொண்டு வாரதால வந்து அவர்கள் வந்து தவறான வழியில வந்து நாட்டை கொண்டு போறதால வந்து இவர் வந்து என்ன அந்த அவர்களுடைய கருத்துக்களுக்கு எதிராக இவர் வந்து என்ன தனது கருத்தை வெளியிட்டு இவர் வந்து என்ன அவர்களுக்கு எதிராக வந்து செயல்பட்டு வாரார் இந்த ரூசோ. என்ன பிரான்சினுடைய ஆட்சிக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டார். அவ்வகையில வந்து இவர் என்ன கருத்தை வெளியிடுறாருண்டா, பிரான்சிய மன்னர்கள் கடவுளின் அருளினால் ஆட்சி கிடைக்கப்பெறுகின்றது. அதாவது வந்து பிரான்சிய மன்னர்களுக்கு வந்து கடவுளின் ஆசீர்வாதத்தால தான் இவர்களுக்கு இந்த ஆட்சி உரிமை கிடைக்கப்பெறுகின்றது என்பது வந்து அங்க இருக்கின்ற மன்னர்கள் மக்களுடைய ஐதீகமாக காணப்பட்டது. அந்த கருத்தை வந்து முற்று முழுதாக நிராகரிக்கிறார் ரூசோ. அந்த கருத்தை வந்து முற்று முழுதாக நிராகரிக்கிறார் யார்? இந்த ரூசோ. இவர் அந்த கருத்துக்கு எதிராக கருத்துக்களை வந்து வெளியிடுறார் யார்? இந்த ரூசோ. என்ன, மன்னர் பதவியானது கடவுளுடைய ஆசீர்வாதத்தால தான் என்ன இவர்களுக்கு கிடைக்கின்ற என்ற கருத்தை வந்து இவர் எதிர்த்து இவர் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். அவ்வகையில வந்து இவர் என்ன கருத்தை முன்வைக்கிறார் என்றா, என்ன இப்படி கருத்தை முன்வைக்கிறார். அதோட மட்டுமல்ல, அது பிரான்ஸ்ல வந்து என்ன அடிமை முறையிலான மக்கள் வந்து அடிமைப்படுத்தி வந்து இந்த மன்னர்கள் வந்து ஆட்சி புரிந்து வரணும். இப்படி இந்த அடிமை முறையை பத்தி பார்த்த ரூசோவுக்கு வந்து என்ன கோபத்தால வந்து இவர் வந்து அதற்கு எதிரான கருத்தை வந்து முன்வைக்கிறார். அது என்ன கருத்துண்டா, பிறக்கும் போது எல்லா உயிர்களுக்கும் சுதந்திரமாக, அதாவது வந்து பிறக்கும் போது எல்லா உயிர்களும் சுதந்திரமாக பிறக்கின்றன, பின்னர் சமூகத்தில் வாழும் போது அடிமை எனும் சங்கிலியால் கட்டுண்டு கிடக்கின்றன. பிறக்கும் போது எல்லா உயிர்களும் வந்து என்ன சுதந்திரமாக பிறக்கின்றார்கள், அதே சமூகத்தில வாழ்கின்ற போது அடிமை என்ற சங்கிலியால வந்து என்ன கட்டுண்டு கிடக்கின்றார்கள் என்ற கருத்தை வந்து முன்வைத்து இந்த அடிமை முறைக்கு வந்து எதிரான கருத்தை வந்து இந்த ரூசோ வந்து முன்வைக்கிறார். அடுத்தது, பிரான்சின் சர்வாதிகார ஆட்சியை கண்டித்து கருத்துக்களை வெளியிட்ட இவர் சமூக ஒப்பந்தம் என்ற நூலின் வாயிலாக அரச மற்றும் மத நிறுவனங்களுடைய என்ன இப்படியான செயற்பாடுகளை வந்து கண்டித்து இவர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில வந்து வெளியிடுறார். என்ன நூல்? சமூக ஒப்பந்தம் என்ற நூலின் வாயிலாக பிரான்சினுடைய அரச மற்றும் மத நிறுவனங்களை கண்டித்து இவர் வந்து என்ன தனது கருத்துக்களை வந்து அந்த சமூக ஒப்பந்தம் என்ற நூலின் வாயிலாக மக்களுக்கு வந்து என்ன இதை வெளிப்படுத்தி மக்கள்கிட்ட வந்து அந்த கருத்தை வந்து கொண்டு செல்ற. இப்படி கொண்டு சென்றதோடு மட்டுமல்லாது மக்களுக்கு வந்து தேசிய உணர்வு வந்து ஏற்படுத்துற இந்த ரூசோ, மக்களுக்கு வந்து தேசிய உணர்வு வந்து ஏற்படுத்துற வந்து இந்த ரூசோ. இப்படி தேசிய உணர்வு வந்து ஏற்படுத்தி பிரான்சிய புரட்சிக்கு வந்து மக்களை வந்து என்ன தயார்படுத்துற, அதாவது மக்களை வந்து அறிவூட்டி இவர்களுக்கு எதிராக வந்து மக்களை செயற்பட வைத்து இவர்களுக்கு எதிராக வந்து கிளர்ச்சி பிரான்சிய புரட்சிக்கு இவர்களை வந்து என்ன தனக்கு சப்போர்ட்டா கொண்டு வராஜா இந்த ரூசோ. அதாவது வந்து ரூசோ வந்து என்ன ஜெனீவா என்ற குடும்பத்துல வந்து என்ன கடிகார தொழிலாளர் மகனாக பிறந்து இவர் வந்து அதிகளவாக கல்வியின் ஆர்வத்துல வந்து ஈடுபட்டு வார. பின்னர் வந்து இந்த பிரான்சின் அரச மற்றும் மத நிறுவனங்கள் இதை என்ன நடைமுறை செயற்பாடுகளை பார்த்து அதற்கு எதிராக வந்து கண்டிக்கிறார். இப்படி கண்டிச்ச வந்து ஒரு குறிப்பிட என்னன்னா என்ன மனிதர்களை பார்த்து என்ன அரசாட்சி வந்து என்ன கடவுளின் ஆசியால வந்து கிடைக்கின்ற என்ற கருத்தை வந்து நிராகரித்து இவர் வந்து என்ன அதற்கு எதிரான கருத்துக்களை வந்து வெளியிடுறார். அதோட மற்ற அடிமை முறை வந்து என்ன பிரான்ஸ்ல வந்து நிலை வருது. அதற்கு எதிராக வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்ன மனிதன் பிறக்கும் போது என்ன சுதந்திரமாக பிறக்கின்றான், பின்னர் சமூகத்தில் வாழும் போது அடிமை என்ற சங்கிலியால் கட்டுண்டு கிடக்கின்றான் என்ற கருத்தை வந்து என்ன மக்களுக்கு கூறி அவர்களை வந்து தெளிவூட்டி பிரான்சிய புரட்சிக்கு வித்திட்ட நபராக இந்த ரூசோ காணப்படுகின்றார். அடுத்தவர் யார்?
போல்டேயரை வந்து எடுத்துக்கொண்டால் போல்டேயர் வந்து என்ன நகைச்சுவை கவிஞராகவும் தத்துவ அறிஞராகவும் சட்ட அறிஞராகவும் இந்த போல்டேயர் வந்து விளங்குகிறார். என்ன இவர் வந்து பிரான்சிய புரட்சிக்கு வித்திட்ட நபராக இந்த போல்டேயர் காணப்படுகின்ற. இவர் வந்து நகைச்சுவை அறிஞராகவும் தத்துவ அறிஞராகவும் சட்ட அறிஞராக விளங்குகிறார். யார்? இந்த போல்டேயர். இந்த போல்டேயர் வந்து என்ன அரச மற்றும் மத நிறுவனங்கள போக்கில வந்து கடுமையாக கண்டித்த நபர்கள்ல இவரும் ஒருவர். அரச மற்றும் மத நிறுவனங்கள் என்ன அதிகாரங்கள் கொடுமை முறைகளை வந்து கண்டித்த நபர்கள்ல ரூசோவை அடுத்து இந்த போல்டேயர் வந்து காணப்படுகிறார். ரூசோவை அடுத்து மொண்டஸ்கியூ, மொண்டஸ்கியூ அடுத்து இந்த போல்டேயர் வந்து காணப்படுகின்றார். இவர் வந்து என்ன பிரான்சிய நாட்டின் மகா பிரெடரிக் மக்கள் நலம் போது என்ன ஆட்சிக்கு நாம் செல்ல வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். என பிரான்சிய நாட்டின் மகா பிரெடரிக் மக்கள் நலம் பேணும் ஆட்சிக்கு நாம் அனைவரும் செல்ல வேண்டும். பிரான்சிய நாட்டின் மகா பிரெடரிக் மக்கள் நலம் பேணும் ஆட்சிக்கு நாங்கள் வந்து என்ன அவர்களை வந்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற கருத்தை வந்து குறிப்பிடுறேன். அதே போன்று பிரான்சின் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிரான கருத்துக்களை வந்து வெளியிட்டு பிரான்சிய புரட்சிக்கு வந்து என்ன வித்திட்ட நபராக காணப்படுகின்றார். பிரான்ஸ் என்ற சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக தனது கருத்துக்களை வெளியிட்டு என்ன அவர்களை வந்து பிரான்சிய புரட்சிக்கு வித்திட்ட நபராக வந்து மக்களை வந்து வித்திட்ட நபராக எவரும் சேர்ந்து என்ன போல்டேரும் சேர்ந்து வந்து என்ன பிரான்சிய புரட்சிக்கு வந்து இவர் வந்து ஆதரவு அளிக்கிறார் போல்டேயர். அடுத்த கருத்து என்ன? இவர் வந்து என்ன இவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து நகைச்சுவை வாயிலாக வந்து மக்களுக்கு வந்து வெளிப்படுத்த. என்ன கருத்துண்டா, ஒரு தேசமானது சிந்திக்க பிற்பட்டால் அதன் வேகத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு தேசமானது சிந்திக்க பிற்பட்டால் அதன் வேகத்தை யாராலும் தடுக்க முடியாது என்ற கருத்தை வந்து முன்வைக்கிறார். அடுத்தது, சிதைந்து போன கோயிலை கட்டி எழுப்ப முற்படும் போது கடவுள் என்ற ஒருவர் இல்லாது விட்டால் அவரை போன்ற ஒருவரை நிறுத்துவது சால சிறந்தது என சிதைந்து போன ஒரு கோயிலை கட்டி எழுப்ப முற்படும் போது கடவுள் என்ற ஒருவர் இல்லாவிட்டாலும் அவரை போன்ற ஒருவரை நிறுத்துவது சால சிறந்தது என்ற கருத்தை வந்து மக்கள் மத்தியில நகைச்சுவை வாயிலாக வந்து வெளிப்படுத்தி அவர்களை வந்து என்ன சிரிப்பு கூட்டுவதோடு மட்டுமல்ல சிந்திக்க வைக்கிறார் யார்? இந்த போல்டேயர். அப்படி இப்படி என்ன பிரான்சிய புரட்சிக்கு வந்து வித்திட்ட நபராக இந்த போல்டேயர் காணப்படுகின்ற. போல்டேயர் மட்டுமல்லாது யார் யார் வந்து என்ன பிரான்சிய புரட்சி வித்திட்ட நபர்கள் என்றா அவர்களை தவிர மீராபோ, மாரன், டண்டன், அபேசியஸ் ரொபேஸ்பியர். மீராபோ, மாரன், டண்டன், அபேசியஸ் ரொபேஸ்பியர் போன்றவர்கள் வந்து குறிப்பிடலாம். அடுத்த நபராக யாரை பார்க்க போறோம்னா மொண்டஸ்கியூ.
மொண்டஸ்கியூவை பற்றி குறிப்பிட்டா இவர் வந்து செல்வந்த குடும்பத்தில் பிறந்து, இவர் வந்து என்ன செல்வந்த குடும்பத்தில் பிறந்து அரச கட்சியில் சேர்ந்தவராக காணப்பட்ட போதிலும் அரச மற்றும் மத நிறுவனங்களின் போக்கினை கண்டித்தார். செல்வந்த குடும்பத்துல வந்து பிறந்த இவர் அரச கட்டில வந்து இருந்தாலும் இவர் வந்து என்ன அரச கட்சியை சேர்ந்தவர். அதாவது வந்து அந்த அரச கட்சிக்கு என்ன அந்த அரச கட்சியில இருக்கின்ற ஒரு நபராக இவர் காணப்பட்டாலும் இந்த அரச மத நிறுவனங்கள் என்ன தவறான வழியில போறத பார்த்துட்டு இவர் வந்து அதற்கு எதிராக கண்டித்து அந்த அரச மத நிறுவனங்கள்ல இருந்து விலகுறார். செல்வந்த குடும்பத்தில் பிறந்து அரச கட்சியை சேர்ந்தவராக காணப்பட்ட போதிலும் அரச மற்றும் மத நிறுவனங்களின் போக்கினை வந்து கண்டிக்கிறார். அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? சர்வாதிகார ஆட்சி பற்றி குறிப்பிடும் போது என்ன போது கனியை பெறுவதற்கு அந்த சர்வாதிகார ஆட்சி பற்றி இவர் வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். அது என்ன கருத்துன்னா கனியை பெறுவதற்கு முழு மரத்தை வெட்டுவது போல, என்ன ஒரு கனியை பெறுவதற்கு முழு மரத்தை வெட்டுகின்ற செயல் போன்றது பிரான்சினுடைய சர்வாதிகார ஆட்சி என குறிப்பிட்டார். சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக இவர் கருத்து முன்வைக்கிறார். அந்த சர்வாதிகார ஆட்சி இவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்குண்டா, ஒரு கனியை பெறுவதற்கு முழு மரத்தை வந்து வெட்டுவது போன்ற செயல்தான் இந்த பிரான்சியர்களுடைய சர்வாதிகார ஆட்சி என குறிப்பிட்டார். யார்? இந்த மொண்டஸ்கியூ. அடுத்தது இவர் வந்து என்ன அரசிடம் வந்து சகல அதிகாரங்களும் வந்து அரசிடம் வந்து காணப்படுது. ஆதால வந்து இவர் வந்து என்ன இவர் வந்து இப்படி சகல அதிகாரமும் இருந்தா அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் வந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு பிரான்ஸை வந்து என்ன பிரான்ஸை வந்து ஒரு தவறான வழியில கொண்டு போறதுக்கு வந்து இவர்களுக்கு என்ன இன்னும் ஒரு சான்ஸாக அமையும் என்பதை அறிந்த மொண்டஸ்கியூ இவர் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்ன பிரான்சினுடைய அதிகாரத்தை வந்து பகிர்ந்தளிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். அது என்ன கருத்துண்டா, அரசிடம் சகல அதிகாரம் காணப்படுவதை கண்டறிந்த இவர் அதிகாரத்தை களைய வேண்டும் என குறிப்பிட்டார். அரசிடம் வந்து பல்வேறுபட்ட அதிகாரம் காணப்படுது, அந்த அதிகாரத்தை வந்து களைய வேண்டும் என குறிப்பிடுறார். அதாவது வந்து சட்டம், நீதி, நிர்வாகம் ஆகிய மூன்றும் ஓரிடத்தில் ஒன்று குவியும் போது அங்கு சர்வாதிகாரம் தோன்றும். சட்டமும் நீதியும் நிர்வாகமும் இருந்தால் ஒருத்தன் என்ன வேணாலும் செய்வான். மூன்றும் தன் கையின் கீழ் இருந்தா. அதே போன்றுதான் இந்த நாடும் அப்படித்தான். அதால வந்து சட்டமும் நீதியும் நிர்வாகமும் ஓரிடத்தில் ஒன்று குவியும் போது அங்கு சர்வாதிகாரம் தோன்றும். ஆகையால் இம்மூன்றும் மூன்று நபர்களால் பிரித்து ஆளப்பட வேண்டும் என குறிப்பிடுறார். என்ன சட்டம், நீதி, நிர்வாகம் ஆகிய மூன்றும் ஓரிடத்தில் ஒன்று குவியும் போது அங்கு சர்வாதிகாரம் தோன்றும். ஆகையால் பிரித்து மூன்று நபர்களிடம் பகிர்ந்தளிக்கும் போது அங்கு சர்வாதிகாரம் வந்து களையப்படும் என குறிப்பிட்ட இவருடைய கோட்பாடு வந்து எவ்வாறு அழைக்கப்படுதுண்டா, அதாவது வந்து இந்த மூன்றை வந்து என்ன விலக்கி மூன்று நபர்களிடம் வந்து தனித்தனியே கொடுக்க வேண்டும், அப்படி என்று தான் சர்வாதிகாரம் தோன்றாது என குறிப்பிட்டமையினால வந்து இவருடைய கோட்பாடு வந்து அதிகார பகிர்வு கோட்பாடு அல்லது வலுவேறாக்கல் கோட்பாடு என அழைக்கப்படுகிறது. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? பிரான்சினுடைய சர்வாதிகார ஆட்சியை கண்டித்து கருத்துக்களை வெளியிட்ட இவர் சட்டத்தின் சாரம் என்ற நூலின் வாயிலாக சர்வாதிகார ஆட்சி பற்றிய கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போற சட்டத்தின் சாரம் என்ற நூலின் வாயிலாக இவர்களுடைய சர்வாதிகார ஆட்சி எப்படி இருக்குன்னு என்பதை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில வந்து அந்த சட்டத்தின் சாரம் என்ற நூலின் வாயிலாக தனது கருத்துக்களை வெளியிட்டு மக்கள் மத்தியில வந்து கொண்டு செல்றார் இந்த மொண்டஸ்கியூ. முதல் என்ன, இவருடைய கோட்பாடு வந்து வலுவேறாக்கல் கோட்பாடு. அதே போன்று இவருடைய நூல் வந்து என்ன, சட்டத்தின் சாரம் என்ற நூலின் வாயிலாக வந்து இந்த சர்வாதிகார அதிகாரம் ஆட்சி பற்றி, சர்வாதிகார ஆட்சி பற்றி இவர் வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறார். இவ்வளவு தான் என்ன ரூசோ, மொண்டஸ்கியூ, போல்டேர் பற்றிய சிறு குறிப்பு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு விளங்காட்டி சொல்லுங்க, நான் திருப்பி போடுறேன் நீட்டா. Okay, bye.